Welcome to Standards YouTube channel.
இன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள சந்தையில் மக்காச்சோளத்தின் தற்போதைய விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் சந்தையில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கும் அதிகபட்சம் முப்பதுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் நூறு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் மூவாயிரத்துக்கும், ஐம்பது கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.